மெகா தொழிலதிபர் அதானியை தனது கோபாலபுரம் இல்லத்தில் வைத்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சந்தித்தது தொடர்பாக பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கை வெளி வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கை தொடர்பாக இன்று முதல்வரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். முதலில் அந்த கேள்வியை தவிர்த்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பின்னர் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கு வேலை இல்லை, தினம் ஏதாவது ஒரு அறிக்கை விடுத்துக் கொண்டே இருப்பார், அதற்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது என்று கடுமையாக கூறினார். இது தொடர்பாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தனது தந்தையிடமிருந்து எந்த பாடத்தையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றும், இரண்டாயிரத்தி ஆறில் அமைந்த திமுக கூட்டணி தலைமையிலான மந்திரி சபை பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் உதவியால் தான் தனது முழு பதவி காலத்தையும் பூர்த்தி செய்ய முடிந்தது என்றும், முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கு மெரினாவில் இடம் கிடைத்ததற்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி தான் என்றும், பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்திருந்த வழக்கை அன்று இரவு வாபஸ் பெற்றிருக்காவிட்டால் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களுக்கு மெரினாவில் இடம் கிடைத்திருக்காது என்றும் அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். மிகுந்த அனுபவம் கொண்ட எண்பத்தாறு வயதான ஒரு மூத்த அரசியல்வாதியை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு வேலை இல்லை என்று சொல்வது நாகரிகமற்ற செயல் என்றும், இதற்காக முதல்வர் வருத்தம் தெரிவிக்க வேண்டும் அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், அப்படி செய்யாவிட்டால் தனது தொண்டர்களின் உணர்வை கட்டுப்படுத்த முடியாது என்றும் அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.